விஸ்வந்தே, ஸ்கூல் கிளம்பிட்டீங்களா?
ஆமா.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
First standard C section.
Prithya, நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
B class.
என்ன படிக்கிறீங்க?
B class.
B class. என்ன படிக்கிறீங்க?
LKG B.
ஆ, அப்படி முழுசாக சொல்லணும். ஹோம்ஒர்க் எழுதிட்டீங்களா?
இல்லை.
அப்புறம் என்ன கையில் வச்சுருக்கீங்க? சாட்டா. எங்கே காட்டுங்க. நீங்கள் என்ன வரைஞ்சிருக்கீங்க விஸ்வந்தே? சூப்பர். நீ என்ன வரைஞ்சிருக்கீங்க? இங்கே டாக்கை காட்டுங்க நல்லா. திருப்பி காட்டுங்க, தலைகளை காட்டுறீங்க. விஸ்வந்த், நீங்கள் இல்லை, பிரித்தியா. ம், ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ, சூப்பராக வரைஞ்சிருக்கிறீங்க. ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா? ஓகே, ஓகேவா? ஸ்கூல் கிளம்புங்க, டயம் ஆயிடுச்சு. போயிட்டு வாங்க, பாய்.